வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகம் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பூமி பூஜை போடும்போது, ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது எல்லாருமே பூமி பூஜை போடுவாங்க. அந்த பூமி பூஜையை எந்த இடத்துல போடணும், எந்த மூலையில போடணும், நம்ம கட்டக்கூடிய இடத்துலையா அல்லது நம்ம வாங்கியிருக்கக்கூடிய மொத்த இடத்துலையா, எந்த திசையில போடணும், எந்த மூலையில போடணும்? பெரும்பான்மையான எல்லாருமே போடுறது வடகிழக்கு பகுதியில போடுறாங்க. ஆனா பல vastu நூல்கள், சில ஜோதிடர்கள் இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, இந்த மனடி சாஸ்திரப்படி கட்ட போற இடத்துல நாபியில தான் போடணும், அதாவது vastu பகவானோட நாபியில தான் பூமி பூமி பூஜை போடணும்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில பரவலான ஒரு கருத்து. பட் எனக்கு அதுல உடன்பாடு கிடையாது. ஏன்னா இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கையில வந்து வடகிழக்கு பகுதி பள்ள முதல்ல நம்ம வந்து பள்ளமாக்கணும்னா தென்மேற்கு கனமான ஒரு இடமா ஆயிடும் அது. ஸோ அந்த வகையில பூமி பூஜை ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது பூமி பூஜை போடுறது வடகிழக்கு பகுதியில தான் நம்ம போடணும். அடுத்த கேள்வி மக்களுக்கு, வடகிழக்கு பகுதினா நம்ம கட்டப்போற இடத்துக்கு வடகிழக்கு பகுதியா அல்லது மொத்த இடத்தோட வடகிழக்கு பகுதியா? இதுல கான்செப்ட் என்னன்னா, நம்ம மொத்த இடத்துக்கு வடகிழக்கு பகுதியில பூமி பூஜை போட்டோம் போடும்னா அங்கதான் முதல்ல பள்ளம் எடுக்கணும். அந்த பள்ளம் வந்து வடகிழக்கு பகுதி வெயிட் குறையுது, அப்போ தென்மேற்கு பகுதி ஆட்டோமேட்டிக்கா வெயிட் அதிகமாகுது. இதுதான் இயற்கையோட அடிப்படை தத்துவம். வடகிழக்கு பகுதி லேசாகவும் தென்மேற்கு பகுதி கனமாகவும் வெயிட்டாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு தான் இயற்கை வந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய அமைப்பு, நம்மளை ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் வச்சுக்கக்கூடிய அமைப்பு. அப்படி பார்க்கும்போது நம்ம மொத்த இடத்தோட வடகிழக்கு பகுதியில பள்ளம் தோண்டி அங்க பூமி பூஜை போட்டாதான் சிறப்பான ஒரு அமைப்பு உள்ள இடமா இருக்கும். ஸோ நீங்களும் நீங்க கட்டப்போற புதிய வீட்டிற்கு, உங்களுடைய கனவு வீட்டிற்கு வடகிழக்கு பகுதியில மொத்த இடத்தோட வடகிழக்கு பகுதியில பூமி பூஜை போட்டு நீங்களும் அந்த சிறப்பான ஆரோக்கியமான நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். நீங்கள் வாழ்வீர்கள். வணக்கம், வாழ்க வளமுடன். ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.